எல்லா இடமும் மாங்காய் சீசன் வந்தாச்சு. எவ்வளவு முடியுமோ அவ்வளோத்துக்கு பச்சையும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இதுக்கு மேலே வெயில் வேறு சரியாக கொளுத்துது. இந்த வெயிலை யூஸ் பண்ணி மாங்காய் வத்தல், மாங்காய் ஊறுகாய், மாங்காய் பச்சடி அப்படின்னு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் ஒரு வருஷத்துக்கு தேவையானதெல்லாம் பண்ணி வச்சிட வேண்டியது தான். இந்த மாதிரி யோசித்து எங்கள் வீட்டில் நாங்கள் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம் ஊறுகாய். ஸோ அந்த ரெசிபி தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பறித்த மாங்காய் எல்லாத்தையும் நல்லா அழகாக கழுவி தொடச்சி நல்ல ஒரு துணியில் காய போட்டு வச்சுட்டேன். இந்த மா ஊறுகாய் செய்கிறதுக்கு நமக்கு வந்து சின்ன மாங்காய், அதாவது கொட்டை வைக்காத மாங்காய், அதுதான் யூஸ் பண்ணணும். ஏன்னா அதுதான் கட் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ஊறுகாய்க்கு பேர் ஆவக்காய் ஊறுகாய். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணும்போது நம்ம கொட்டை இருந்ததுன்னா அது கட் பண்ணுறது கஷ்டம் பார்த்தீங்களா? அதனால கொட்டை இல்லாத மாங்காவாக எடுத்துக்கோங்க. நாங்கள் கட் பண்ண கட் பண்ண என் பிள்ளைங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ நாங்கள் மூணு பேருமா ஊறுகாய் போட ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் சேர்ந்துருந்து பண்ணனால எங்களுக்கு ஜாலியாகவும் இருந்தது, அதே சமயம் சீக்கிரமாக வேலையும் முடிஞ்சிருச்சு. மாங்காவை நாலாக கட் பண்ணி அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு பீஸ் இல்லைனா மூணு பீஸாக கட் பண்ணாலே போதும். கொஞ்சம் பெரிய துண்டாக இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். இது வந்து ஒரு வருஷம் வச்சாலும் நம்ம கெட்டு போகாது. ஆனால் நம்ம பண்ணுற விதத்தில் தான் இருக்குது. ஏன்னா இதை கட் பண்ணதுக்கு அப்புறமாவும் அழகாக கழுவி நல்லா ட்ரையாக காய போட்டுட்டு தான் யூஸ் பண்ணணும். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் மஞ்சள் தூள், வத்தல், அப்புறம் கடுகை லைட்டாக வறுத்து அதை நல்லா பொடி பண்ணி அதை சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு, நமக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் வெந்தயம், இது இவ்வளோத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதுவும் நல்ல நல்லெண்ணெயில் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணணும். கையில் ஏதாவது க்ளவுஸ் ஏதாவது போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா பெட்ரு. அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் கையில் கையாலேயே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா விரசி கையில் பிடிக்கிற அளவுக்கு அது நல்லா கட்டியாக வரணும். அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கையில் கொஞ்சமும் ஈரம் இருக்கக்கூடாது, அதுதான் முக்கியம். பாத்திரத்துலேயே நம்ம யூஸ் பண்ணுற பாத்திரமும் கொஞ்சமும் ஈரம் இருக்கக்கூடாது. நல்லா ட்ரையாக யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் ரொம்ப வருஷம் ஒரு வருஷம் ஃபுல்லாக நமக்கு இருக்கும். ஓகேவா? பார்த்தீங்களா? இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இனி என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், ஒரு தனியாக ஒரு பாத்திரம் எடுத்து அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் தான் அதுவும் அதே எடுத்து நம்ம மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, நல்லா ட்ரையாக எடு எடுத்து வச்சுருப்போம்ல, அந்த மாங்காவை எடுத்து அதில் விரசி அதை வந்து நம்ம மசாலாவில் சேர்க்கணும். நல்ல ஆயிலில் மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்க்கணும். அப்போ தான் மாங்காவும் அந்த மசாலாவும் ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக அப்சர்வ் பண்ணி நல்லா பிடிச்சிக்கும். அதுக்காக தான் இது இப்படி பண்ணுறோம். நல்லெண்ணெய் எவ்வளவு எவ்வளோ அதிகமாக சேர்க்குறோமோ அது வரைக்கும் அது நல்லது. அப்புறமா வெள்ளைக்கூடு சேர்த்துக்கோங்க. அது இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவரை கொடுக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை ஆவக்காய் ஊறுகான்னு சொல்லுவாங்க. இந்த ஆவக்காய் ஊறுகாய்க்கு நல்லெண்ணெய் தான் ஜாஸ்தி வேணும். எவ்வளவு எவ்வளவு ஆயில் மிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அது டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே ஆயில் மிதந்து நிற்கணும். அதுக்கு உள்ளே இருந்து தான் நமக்கு அந்த மாங்காய் கிடைக்கும். அந்த மாதிரி இருக்கும்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு மூணு நாள் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா ஊறி ஊறுகாய் ரெடி ஆகிருக்கும் மூணு நாள் கழித்து இந்த மாதிரி. இதுக்கு மேலே நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு எதாவது தேவை அப்படின்றத போட்டுக்கலாம். இதில் இன்னும் ஒரு ஹண்ட்ரட் எம்எல் எண்ணெய் ஊற்றினேன். பட் நான் அந்த வீடியோ எடுக்கலை, அதுக்குள்ளே நான் அவசரமாக பேக் பண்ணி கொடுத்து அனுப்பிட்டேன். ஒரு வருஷம் இந்த ஊறுகாய்க்கு ஒன்றுமே ஆகாது, சூப்பராக இருக்கும். ஃப்ரிட்ஜிலெல்லாம் எதுவுமே வைக்கண்டாம். அப்படி உங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் கெட்டு போகிற மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சுன்னு சொன்னால் கொஞ்சம் வெயிலில் வச்சுக்கோங்க, அப்புறமா எடுத்து யூஸ் பண்ணுங்கள், செம்மையாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னொரு மாங்காய் ரெசிபிக்கு.